Okay, so Bluetooth connect ஆகிட்டு டங் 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 டங். தலைவரே போயிட்டு வடை என்ஜாய் பண்ணுங்க. ஆப்பிள் ப்ளே வந்து இங்கே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஃபோனில் போட்டாச்சு. ஃபோனில் நான் வீடியோ எடுக்கிறேன், ஃபோனில் என்ன வேணால் பண்ணிக்கலாம். நான் ஓகே, ஐம்பது ரியால் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. இதே வந்து பார்த்தீங்கன்னா செல்லக்குட்டியை விட்டாச்சு. நாலு நாள் ஆகுமாங்க. போகிற வழியில் திராட்சை கிடைச்சது. நல்ல குட்டி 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 குட்டியாக இருக்கும். ஆனால் ஸோ ஜிஃபேமே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட வந்துட்டோம் வீட்டுக்கிட்ட. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பாகிஸ்தானி ஹோட்டலு. கொஞ்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கலாம், இந்த மாதிரி நீ டச்சு வந்து வேஸ்ட்டாக தான் ப்ரோ நீ வச்சுட்ட. So welcome back G fam, how are you all, அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ என்னடா அப்படி ஃபோன் ஆடிச்சேன்னு பார்த்தீங்களா, பார்த்த ரெக்கார்ட் ஆகுதா இல்லைன்னு சொல்லி சமயம் ரெக்கார்ட் ஆகாதுங்க கொய்யால அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. தலைவருக்கு நாலு பீஸ் இட்லி ஒரு வடை வாங்கியாச்சு. நமக்கு ஒரே ஒரு டீ ஒன்று வாங்கியாச்சு. இந்த பக்கம் வந்து பாருங்கள், நம்ம வண்டி இப்போ எப்படி இருக்குன்னு தெரியுதா ஜி ஃபேம்? வாவ். ஆனால் என்ன இப்படி வச்சுட்டா இனிமேல் நார்மலாக போகும்போது உங்களுக்கு ரோடு தெரியாதுங்க, இப்படி லைட்டாக உங்களுக்கு மறைச்சிக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. செம்ம ஒரு ஃபாஸ்ட்டான இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா எல்லா அவைலபிலிட்டியும் நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாவ் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்ற சொல்லுங்கள். மேலே பை இருக்குது, அதனால உங்களுக்கு மேலே பார்க்க அப்படி இப்படி தெரியும். இப்போ தம்பா புதுசு அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே நம்ம விட்டு வச்சிருக்கிறோம், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Apple Android Play, Car Play எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதுலேயே அவைலபிலிட்டி இருக்குது. அப்படியே நான் உங்களுக்கு செட் பண்ணி கூட காமிக்கலாம். பட் இப்போ இதாக இருக்குது, இருங்களேன். இப்போ ஆண்ட்ராய்ட் ப்ளே அந்த ஆட்டோ ப்ளே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஓகே, ஸோ ப்ளூடூத் கனெக்ட் ஆகிட்டு டங் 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 டங். Map போடணுன்னா மேப்பு போட்டுக்கலாம். இப்போ எங்கேயாவது போகணுன்னா டக்கு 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 டக்குன்னு நமக்கு தேவையானதை அல்காஜி ஸ்ட்ரீட், அவ்வளோதான், ஸ்டார்ட். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் மேப்பு போட்டு இதிலே நம்ம ஓட்டிக்கலாம். இனிமேல் ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கு. ஹெட் அப் டிஸ்பிளே தான், எந்த கம்பெனியாக இருந்தாலும் ஆட தான் செய்யும். லைட்டாக ஆடுது. ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது because ஆனால் நல்லா ஃபிட்டாக இருக்குது, அது போதும் நமக்கு. ஸோ பக்கா ஃபினிஷிங்கோட நமக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. இதுக்கான காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ரியால். எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரியால், தொள்ளாயிரம் ரியால், தொள்ளாயிரம் ரியால், ஆயிரம் ரியால், அறுநூறு ரியால், முந்நூற்றம்பது ரியால் கூட இருக்குது. அதெல்லாம் தெரியும்ல. இப்போ தொட்டால் நான் ராஜா ப்ரோவே போய் பிக்கப் பண்ணிவிடுவேன், அதுக்கப்புறம் தான் அது வந்து ஓகேவா ஆகும். அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இருந்துச்சு ஜிஃபேம் அதெல்லாம். பட் ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இனிமேல் யூடியூப் இருக்குது, யூடியூப் லைட் இருக்குது, யூடியூப் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. Android auto play, car play and Apple play, இது எல்லாமே இருக்குது அப்படிங்கக்குள்ள. ஸோ உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி வாங்க, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டிக்கோங்க. ரெண்டு நாளாக மூணு நாளாக எந்த ஒரு வியாபாரமும் இல்லை, நம்மளும் எந்த ஒரு வியாபாரத்துக்கும் போகல. கஃபில் வேலை இருக்கு, அலையிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேலை கரெக்டாக இருந்துச்சு ஜி ஃபேம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கிளம்புவோம். என்னடா இன்னும் பெரிய லாரி பக்கத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்க, டேர்ன் அடிக்கிறதுக்கே பயமாக இருக்குது. யாராவது அந்த பக்கமாக வந்து ஒரு குத்து குத்துட்டாங்கன்னா சோலி முடிஞ்சிடும். ஸோ இப்போ வாங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ குடு குடுன்னு கிளம்புவோம். அண்ட் யூடியூப் வந்து பார்க்குறீங்களா எப்படி ஓடுதுன்னு செக் பண்ணுறேன் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ இதில் யூடியூப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக வந்து ஓப்பன் ஆகும். என்னோடய சேனல் தான் வச்சுருக்கேன். லக்கு பார்ப்போமா யாரோடது முன்னாடி வருதுன்னு. வாவ், அட்வொகேட் விக்னேஷு, எல்லாரும் வராங்க, எல்லாரும் வராங்க, லைனாக வராங்கப்பா. போடுவோமா? டன் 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 டன். ஆடு ஓடுதுடா டேய்.
அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, ஸ்கிப் பண்ணிவிடுவோமா? எப்படி வெயில் உங்களுக்கு கிட்ட அடிக்குது, அதனால கொஞ்சம் இதாக இருக்குது, பவுஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஜி ஃபேம், சரி வாங்க இப்போ நம்ம போயிட்டு தலைவரை கூப்பிட போவோம். இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். என்னென்னா அதே வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதலாளி நம்ம நேற்று போய் இன்ஜின் பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஒரு ஓ மாற்றுறதுக்கு டோட்டல் இன்ஜின் டு இன்ஜின் நம்ம இன்ஜினை எடுத்துக்கிட்டு மேலே ஒரு ஏழாயிரம் ரியால் கேட்டாங்க. நம்ம வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் வந்து நிற்கிறோம். மேக்ஸிமம் மேக்ஸிமம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிறோம். ஏன்னா முதலாளி ஐயாயிரத்தி ஐநூறு ரியால்னா ஓகே அப்படின்னாரு. அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாரு. இப்போ போவோம், நம்ம வண்டியோட இன்ஜின் அப்படியே பிடுங்கிட்டு வேற ஒரு இன்ஜின் அப்படியே வந்து செட் பண்ணணும். இதெல்லாம் எவ்வளோ ஈஸியாக இருக்குல்ல, உங்களுக்கு கேட்கும்போது ஒரு மாதிரியாக இருக்குல்ல, என்னடா இவ்வளோ ஈஸியாக ஒரு விஷயம் சொல்கிறீங்க, ஒரு இன்ஜினை பிடுங்கி இன்ஜினை வைக்க போகிறேன்றீங்க, என்னடா என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். இதுதான் வந்து ரியாலிட்டி, ஒன்றும் பண்ணுறதுக்கு இதில் இல்லை. ஸோ let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஜி ஃபேம். கிளம்பலாம் இப்போ. எல்லாரும் போயிட்டு வடை என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பணும் ஜி ஃபேம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் வெயிட்டிங் வெயிட்டிங். ஸோ அண்ணன் is waiting. நேராக போவோம். நேராக போயிட்டு டிஃபன் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு இன்ஜின் மாற்றுறதுக்கு கொண்டு போய் விடணும். இப்போ கொண்டு போய் விட்டால் என்னைக்கு வந்து அதை செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே நமக்கு தெரியல. ஸோ பார்ப்போமா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். அப்படியே இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் ஓட்டிக்கிட்டே it's mystery Madan கௌரின்னு சொல்லி எல்லார் வீடியோவும் லைனாக பார்த்துக்கிட்டே இருப்பேன் வண்டி ஓட்டும் போது. அப்புறம் துருவ் ராட்டே, ஸோ அவரோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டே இருப்பேன். ஸோ வேர்ல்டு வைடாக வந்து பார்த்திங்கன்னா மதன் கௌரி மாதிரியே தான். ஆனால் அவர்லாம் வேறு லெவல் ரீச்சு, ஐம்பது அறுபது மில்லியன் சப்ஸ்கிரைபரு. ஆனால் ஹிந்தியில் வரும். அவங்க மல்டி லாங்குவேஜஸ்லேயும் சேனல் வச்சுருக்காங்க I think அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய விஷயங்களை டீட்டெயில்டாக ரொம்ப டீப்பாக உள்ளே போய் நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அதை நான் பார்ப்பேன். ஹிந்தி லாங்குவேஜ்லேயே பார்த்துருவேன். துருவ் ராட்டே துருவ் ராட்டே அப்படின்னு சொல்லி போட்டாலே வந்துடும். ஸோ எனிவே, ஸோ இப்போதைக்கு வாங்க கிளம்புவோம். ஏன்னா வண்டி ஓட்டும் போது சும்மா தான் இருப்போம். ஸோ அப்போ உலகளாவிய நியூஸ்லாம் வந்து பார்த்து நம்ம கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணிக்கிறது நல்லது தானே. பார்த்துக்கலாம் வாங்க. இப்போதைக்கு கிளம்பியாச்சு. Let's go G fam. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை இறக்கி விட்டாச்சு. இந்த வாட்டி நம்ம சென்னை ஸ்பைஸுக்கு போகல, அல்மாஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறோம். ஏன்னா நம்ம இந்த டைமுக்கு டெய்லி தான் போகிறோம். ஆனால் எப்போ பார்த்தாலுமே வந்து இட்லி காலியாகிடுது காலியாகிடுது. அவங்கள்ட்ட ரொம்ப சீக்கிரமே காலியாகிடுது இட்லி மட்டும். பத்து மணிக்கு போனால் பத்தரை மணிக்கு போனாலும் கிடைக்க மாட்டுது. மணி இப்போ பத்து இருபது தான் ஆகுது. இப்போ போனாலும் கிடைக்காது, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இட்லி சாப்பிட்ணுன்னு நமக்கு இன்றைக்கி மைண்ட் இருக்குது. அதனால் கேரளா அல்மாஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். இங்கேருந்து போயிட்டு ஒரு ஆறு இட்லி மட்டும் வாங்கிக்கலாம். மூணு மூணாக சாப்பிட்டுக்குவோம் நம்ம. அதனால் எவ்வளோ இருக்கோ அதை மட்டும் வாங்கிட்டு கொடுக்கணும், ஓடலாம் வாங்க. ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம். ஸோ இட்லி வந்து பார்சல் வாங்கிட்டோம். என்னங்க இட்லி ரெண்டு செட் இட்லி தான் வாங்கினா பன்னெண்டு ரியால் அடிச்சு. அப்போ ஒரு செட் இட்லி ஆறு ரியால் போல இருக்குதுங்க. வா, ஏதோ ஒன்று வாங்கியாச்சு. சரி வாங்க போவோம்.
சாரி அஞ்சு ரியால்னு நினைக்கிறேன். அஞ்சு ரியாலா பத்து ரியாலா என்னன்னு ஒன்றும் புரியல. பன்னெண்டு ஐம்பது நம்ம பே பண்ணியிருக்கோம். பன்னெண்டு ரியால் பே பண்ணியிருக்கோம் நம்ம. பன்னெண்டு ரியால் வித் ஒரு டீயோட. அப்போ இது என்ன கணக்கு? டீ வந்து ஒரு ரியாலா ஒன்றரை ரியாலான்னு கூட தெரில. அப்போ இட்லி எவ்வளோவா இருக்கும்? டீ ரெண்டு ரியாலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இட்லி அஞ்சு அஞ்சு ரியால், பத்து ரியால் ஒரு செட் இட்லி அஞ்சு ரியால். அப்போ அதாவது மூணு இட்லி அஞ்சு ரியாலுங்க. என்னன்னு சொல்கிறது, மூணு இட்லி அஞ்சு ரியால் அப்படிங்கக்குள்ள ப்ரைஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க நமக்கு தோணுது. எனிவே பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நேராக நம்ம கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சு. போயிட்டு சாப்பிட்டுட்டு மொபைலில் சார்ஜ் சுத்தமாக இல்லை. இந்த ஒயர் செட்டு நம்ம ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் வந்து இப்போ பாரு எப்படி கப்பை தூக்கி போட்டு போகுது பாரு. இது இதெல்லாம் நல்லா வரும் அதெல்லாம். ஸோ போகிற வண்டியிலேருந்து அப்படியே தூக்கி போட்டு போகிறாங்க கப்பை. டீ தெரிக்குது கீழே உந்து. ஸோ நம்ம இந்த ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் மாட்டினதுலேருந்து நம்ம சார்ஜ் போட்ட யூஎஸ்பி போர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் போயிடுச்சு. அது அந்த பக்கமாக உள்ளே வச்சுட்டாங்க. இப்போ அது வழியாக சார்ஜ் பண்ணுறேன், சார்ஜே ஏற மாட்டேங்குதுங்க. ஒன் ஹவருக்கு ஒரு பாயிண்ட் தான் ஏறுது கிட்டத்தட்ட. அது வந்து ஒர்க் ஆகாததுக்கு சமம். எனிவே ஸோ பார்த்துக்கலாம் வாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நேராக போவோம். பவர் பேங்க்கில் தான் சார்ஜ் போட்டுக்கணும். ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு இட்லியை. ஸோ அண்ணனும் வந்துருச்சு. கிட்ட நம்ம அந்த வெள்ளை வண்டி ஓடிட்டு இருக்கு. ஏன்னா இன்ஜினே மாற்ற போகிறேன்றீங்க, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு அடி கேட்பீங்க. எஸ் ஓடுது. டைமிங் செயினில் மிகப்பெரிய ப்ராப்ளம். ஸோ கெலி ஸ்பெசிஃபிக்காக இந்த வண்டிக்குன்னு வந்துட்டு அதிகம் யாரும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இன்ஜின்லேருந்து பயங்கரமாக சவுண்டு வருது. டைமிங் டைமிங் செயினோட சவுண்டு கட்ட கட்ட டக்கு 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 டக்குன்னு பயங்கரமாக சவுண்டு வருது. என்ன சீசாயி நின்றுடாமல் இருந்தால் சரி தான் பட்டறைக்கு போகிற வரைக்கும். ஆக்சுவலாக சத்தான்னு சொல்லுவாங்க, அந்த லாரி மாதிரி வரும்ல வண்டியை டோ பண்ணிட்டு போகிறது, மேலே ஏற்றிட்டு கொண்டு போகல. அதுக்கு சொல்லியிருந்தோம் ஒன் தேர்ட்டி ரியால் சொன்னாங்க. சரி அண்ணா சொன்னிச்சு எதுக்கு நம்ம கொஞ்சம் தூரம் ஓட்டி போவோம், எங்கே போய் ஒரு வேளை வண்டி ஆஃப் ஆகிற மாதிரி தெரிஞ்சால் ஒரு இது பண்ணிக்கலாம், அப்போ அந்த டைமில் நம்ம சரி பண்ணிக்கலாம், டோ பண்ணிக்கலாம், அந்த டைம்லேருந்து கிட்ட கொஞ்சம் போயிட்டோம்னா காசும் கம்மியாயிடும் அப்படின்னாங்க. சரி ஓகே, இதுவும் நல்ல ஐடியா தான் இருக்குது, போகிற வரைக்கும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். மினிமம் ஒரு தேர்ட்டி எயிட் கிலோமீட்டர் சம்திங் வரும். Let's go, எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அண்ணன் பின்னாடியே தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ராவல் பண்ணணும். ஸோ அதுதான் ஒன்று பார்க்கலாம். ஏன்னா எப்போ வேணாலும் என்ன வேணால் ஆகும். ஸோ டோ பண்ணுறதுக்கு ஏதாவது வழி வேணும்ல, அதனால் லட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். போயிடு போயிடு போயிடு, சிக்னல் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி ஓடிடு. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டாச்சு. ஸோ பாருங்கள், ஆப்பிள் ப்ளே வந்து இங்கே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஃபோனில் போட்டாச்சு. ஃபோனில் நான் வீடியோ எடுக்கிறேன், ஃபோனில் என்ன வேணால் பண்ணிக்கலாம். நான் ஃபோனில் யூஸ் பண்ண மேப் வந்து இங்கே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஓகே, ஐம்பது ரியால் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. ஐம்பது ரியாலுக்கு பெட்ரோல் போட சொல்லிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்ளே நல்லாவே வந்து யூஸ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். எத்தனை லிட்டருப்பா அதுக்குள்ளே ஏறிடுச்சு? அடேங்கப்பா, அதுக்குள்ளே முப்பது ரியாலுக்கு ஏறிடுச்சுங்க. பதினாலு லிட்டர் மேலே போயிடுச்சு. சரி வாங்க, அண்ணன் வண்டி அந்தாண்ட நிற்கிது, அப்படியே நம்ம பின்னாடியே ட்ராவல் பண்ணிடலாம். ஸோ டிஸ்பிளேயோட குவாலிட்டி நல்லா இருக்கான்றா சொல்லுங்கள். ஃபோனில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. அதுக்குள்ளே நாற்பத்தி நாலு லிட்டர் ஏறிடுச்சா? சரி ஓகே போகலாம் வாங்க. சி நாற்பத்தி நாலு ரியாலுக்கு ஏறிடுச்சு. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா தஸ்லியா வந்தாச்சு. ஸோ இங்கே ஒரு ஆள்கிட்ட நின்று நம்ம எதுக்கும் கேட்டோம். நேற்று ஆக்சுவலாக டீல் பேசிட்டோம் இன்ஜினுக்கு. பட் இருந்தாலும் இங்கே ஒரு ஆளுங்க நின்று இருந்தாங்களா, சரி இவங்கள்ட்ட கேட்போம், இவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு வேளை சீப்பாக இன்ஜின் இருந்தால் கூட ஒரு நூறு இரநூறு கம்மியானா கூட அது நமக்கெல்லாம் பெரிய விஷயம் தானே. ட்ரை பண்ணோம், பட் இல்லைன்ட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகணுங்க. தஸ்லியா தெரியுதா? தூரத்தில் பில்டிங்லாம் இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போகணும். ஸோ அங்கே தான் போய் சரி பண்ணணும் போல இருக்குது. நாலு நாளாக கஃபீல் வேலையாக நம்மளுக்கு இந்த பக்கமே போயிட்டுருக்கு. வியாபாரம் பார்க்க ஆள் இல்லை, கையில் இருந்த காசு காலி, வீட்டுக்கு காசு கொடுத்தாச்சு, வண்டிக்கு காசு கொடுத்தாச்சு, இப்படியே போய்கிட்டு இருக்கு.
ஸோ ஓகே, பட் இந்த மந்த்து சம்பாரிச்சு இந்த மந்த்துக்கான எல்லா பிரச்சனையும் சரி பண்ணியாச்சு. இப்போ அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா பக்காவாக வேலை பார்க்க ஆரம்பிக்கணும். மறுபடியும் ஓட்டம் பிடிக்கணும். That's என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம் ஜிஃபேமே, வாங்க போகலாம். மேம் ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வண்டியை கொஞ்சம் பாருங்களேன், என்ன பண்ணி வச்சுருக்கேன். கிட்ட இது எல்லாத்தையும் பிடிங்கி ஓட்டை போட்டு வச்சுட்டேன். ஏர் ஃபில்டர் ஒன்று நம்ம வண்டி பேரே சேம் உள்ளே நின்று நம்ம அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பிடிக்கிட்டு வந்துட்டேன். ஓவராக பேசுகிறான். ஏழாயிரம் ரியாலுக்கு இந்த வண்டியை சேர்த்து கொடுது, ஓசியில் ஒரு ரூபா குறைக்க மாட்டேன்ட்டான். ஸோ இது வந்து ஒன்று ஏர் ஃபில்டர் நம்ம வண்டியில் இல்லை, அதை எடுத்து இப்போ போட்டு விட்ருவோம் உள்ளே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட போடுறது இருக்குல்ல, அது இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம வண்டி இது இருக்குது, புதுசும் இருக்குது. ஸோ அந்த புதுசு எடுத்து இதில் போட்டுக்கலாம். சில்வர் பீடிங் வருது தெரியுமா இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி பேத்துக்குச்சு அது. ஸோ அதனால் அதை அப்படியே போட்டாச்சு. ஒரு ஐம்பது ரியாலுக்கு தான் கேட்டாங்க. ஸோ அதை அப்படியே மாற்றியாச்சு. இப்போ ஏர் ஃபில்டரை கழட்டி உள்ளே சொருவ போகிறேன். வாங்க உள்ளே போயிட்டு நம்ம சொருவிட்டு அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். இதே வந்து பார்த்திங்கன்னா செல்லக்குட்டியை விட்டாச்சு. நாலு நாள் ஆகுமாங்க. ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு வண்டிக்கு சேம் டு சேம் இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க. ஸோ இந்த இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்ருக்கோம். ஆஃப்டர் ஃபோர் டேஸ் நம்ம வண்டி நம்ம கைக்கு வந்துடும். Let's go ஜிஃபேம். இது என்ன வண்டின்னு சொல்லி தெரிலிங்க. I think G டூரா என்னன்னு சொல்லி ஏதோ ஒரு வண்டி. டிஸ்பிளே கிஸ்பிளே அது இதுன்னு சொல்லி பங்கமாக இருக்குது. அச்சி நவுத்திருக்காங்க. வென்டிலேட்டட் சீட்டு இதெல்லாம் கேட்டால் செகண்ட் ஹேண்டில் நம்மளுக்கு எல்லாமே கிடச்சிரும். பட் ஓகே, இந்த வண்டி மாடல் வச்சுருக்கவங்களுக்கு தானே. என்ன வண்டின்னு தெரியல. ஓ சஞ்சானுங்க, சஞ்சான் சஞ்சான். இது வந்து இந்த ஈடோ. ஓ ஈடோ புது மாடலுங்க. சரி வாங்க போகலாம். ஏன்னா வாங்கியாச்சு அண்ட் வண்டியும் வந்து வேலை முடிச்சாச்சு. ஸோ போகிற வழியில் திராட்சை கிடைச்சது. நல்ல குட்டி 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 குட்டியாக இருக்கும். ஆனால் பார்க்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஜிஃபேம் இது. ஸோ அதனால் இதை ஒன்று வாங்கியாச்சு. காலுக்கிட்ட வச்சுக்குவோம், ஏன்னா வைக்க இடம் இல்லை. ஸோ என்னடா வச்சாலே உதிர்ந்து உதிர்ந்து கீழே விழுவுது.
வெயில் அடிக்கிற வெயிலுக்கு அது ரொம்ப நேரம்லாம் தாங்காது.
அடிக்கிற வெயிலுக்கு பாவம் அதுங்கெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுவோமா? ம் அடா அடா அடா, செம்ம இனிப்பு ஜிஃபேம்.
ஆறுச்சுன்னா நல்லா இருக்கும்.
நம்மளுங்கெல்லாம் இந்த மாதிரி பைபாஸ் வழியாக போகும்போது நிற்கிறாங்கன்னா பாவம், அவங்களுக்கும் வியாபாரம் பண்ணுங்க, நமக்கும் கிடைக்கும். பத்து ரியால் என்னாங்க, அஞ்சு ரியால் கேட்டோம். கொஞ்சம் ஓவர் அடிக்கிற வெயிலுக்கு அவங்களே இது பண்ணுறாங்க. ரொம்ப நேரம் பார்க்கிங்லாம் பண்ணல. அஞ்சு ரூபா வருமா என்ன இல்லைன்னா ஏழு ரியால் கொடுத்தோம், முடியாதுன்னா மேற்கொண்டு இன்னும் ரெண்டு ரியால் கொடுத்தோம், ஒம்பது ரியாலுக்கு வாங்கியாச்சு. இப்போ ஒம்பது ரியாலுக்கு இது ஒர்த்தா இல்லையான்றது பார்க்கறத விட ஒம்பது ரியாலுக்கு இது வந்து செம்ம ஒர்த்து. அதே சமயம் அவங்க பாவம் வெயிலில் அவ்வளோ நிற்கிறாங்க, என்ன பண்ணுவாங்க, அவங்களும் பாவம் தானே. அதனால நம்ம கொடுத்தாச்சு.
அதுலயும் சொல்லுவாங்க, அதுக்கு பத்து ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரேன் தானே.
கொடுத்துட்டு இல்லை அதுக்கு நீ பத்து ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்துருக்க வேண்டியதுதானே, அவ்வளோ பார்க்குறானா அப்படின்னு சொல்லுவீங்க. தெரியும், போதும், அதெல்லாம் போதும், நிறுத்துங்கோ, ஸ்டாப் it. வாங்க இப்போ நேராக வீட்டுக்கு போவோம். இன்ஜின் செய்ய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தாச்சு. ஆமாம், அந்த அப்டேட் உங்களுக்கு கொடுக்கவே இல்லைல்ல. ஸோ இன்ஜின் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாச்சு.
கம்பெனி இன்ஜினை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி அங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ கம்பெனி இன்ஜின் அப்படியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி இதில் அப்படியே ஃபிட் பண்ண போகிறாங்க. கியர் பாக்ஸ்லேருந்து எடுத்து எல்லாமே நம்மள்தா தான் இருக்கும். இன்ஜின் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வர்ற அப்படியே இது நமக்கு செட் பண்ணி கொடுப்பாங்க. உண்மையிலே நல்லா இருக்கு. இந்த பக்கம் ஆப்பிள் கார்பிளே போட்டாச்சு, அப்படியே மேப்பில் ஓடிட்டு இருக்கு. நம்ம மொபைலில் என்ன வேணாலும் இனிமேல் பண்ணலாம் அந்த மாதிரி. ஏய் ஸோ ஜிஃபேமே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட வந்துட்டோம் வீட்டுக்கிட்ட. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பாகிஸ்தானி ஹோட்டலு. ஸோ அந்த பாகிஸ்தானி ஹோட்டலில் வந்து கீமா வாங்கியிருக்கோம். மட்டர் கீமா லாஸ்ட் டைம் நம்ம வாங்கியிருந்தோம்ல அதே தான் இந்த மட்டர் கீமா வாங்கியிருக்கோம். இப்போ அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ரொட்டியை பிச்சு சாப்பிடுவோம். இந்த ரொட்டி எத்தனை பேருக்கு பிடிக்குன்றத சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சுட சுட சாப்பிட்டா தான் பிடிக்கும். ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காது. Let's try, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இது ரெண்டு பேர்த்துக்கு வச்சிருக்கேன், அது அதிகம்.
ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு ஜிஃபாமே. கீமா பத்தொம்போது ரியால் வந்து விட்டதோ. வா வா, அவன் இங்கே தான் வரான். ஸோ பத்தொம்போது ரியால் வந்து விட்டதோ. ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆம்பா. ஸோ இப்போ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரூமுக்கு போக போகிறோம். அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு இப்போ ராஜா ப்ரோ கூப்பிடணும். நாளையிலேருந்து நம்ம வந்து டெலிவரி ஆற ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். அண்ணனோட வண்டி, அண்ணனோட வண்டிங்கிறேன், கபிலோட வண்டி. அது ஆக்சுவலாக செஞ்சு அண்ணன்ட்ட தான் கொடுக்க போகிறாப்புல. அதனால் அண்ணனோட வண்டி அப்படின்னு சொன்னேன். ஒரு ரியாலுக்கு டீ பத்தொம்பது ரியால் ஆச்சா, இருபது ரியால் கொடுத்தோம். ஒரு ரியால் மீதியா இப்போ டீ கொடுத்துறேன்னு ரெண்டு ரியால் அப்படின்னு. அட அரை கப்பு கொடுப்பா அப்படின்னு சொல்லி அந்த அரை கப்பை வாங்கி அரையில அரை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே போட்டுட்டு இப்போ போயிட்டுருக்கோம். எஸ், ப்ரே பண்ணிக்கோங்க. ஃபைனலி வந்து இன்னும் ஒரு நாலு நாளில் அந்த வண்டி ரெடி ஆகிடணும் ரெடி ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக சனிக்கிழமையா,
காலைல வா.
சனிக்கிழமை காலையிலே வந்து எடுத்துகிட்டு போ அப்படின்றாங்க. நல்லபடியாக ரெடி ஆகிடணும், நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகணும், அவ்வளோதான். ஆனால் என்னன்னு தெரியல, ஏர்போர்ட் சவாரியே வராமல் இருக்குப்பா. யாராவது ரெகுலர் சவாரி, ரெகுலர் பிக்கப் ட்ராப் ஏர்போர்ட்லாம் போகிறீங்க அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள் ஜிஃபேம். ஓகேவா, வாங்க போகலாம். ஜிஃபேம். ஸோ பிரமாதமான ஒரு குட்டி தூக்கத்திற்கு பிறகு, ஸோ குட்டி தூக்கம் மீன்ஸ் ஒரு ஆமாம் ஒரு ம ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தூங்கியிருப்போம். ஸோ இப்போ நம்ம ஜலக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். எங்கே அப்படின்னா நேராக போய்ட்டு ராஜா ப்ரோ கூப்பிடுவோம். அண்ட் நாளையிலேருந்து நம்மளோட டெலிவரி வேட்டை ஆரம்பங்க. வாங்க போகலாம். ஏன்னா எந்த ஒரு ப்ரீ புக்கு ஓ புக்குடான அத்தனை சவாரியும் வந்து முடிச்சாச்சு. அப்புறம் அர்ஃபா பிளாக்ஸ்னு நம்ம நண்பர் ஒருத்தர், ஸோ ஜிஃபேம் தான், அவர் வந்து எட்டாம் தேதிக்கு போகணுன்னாரு. கூப்பிட்டா போகலாம், இல்லைன்னா இல்லை. ஆனால் ஃபோன் போட்டு போகணுன்னு சொன்னார், அவ்வளோதான். மறுபடியும் அகைன் கன்ஃபார்ம் பண்ணுவாரா இல்லைன்னு தெரில. போகிறப்ப அவர் கன்ஃபார்ம் பண்ணுவார். கூப்பிட்டாருன்னா இப்போ அவரை கொண்டு போய் விட்டுட்டு வருவோம். மூணாம் தேதிக்கு ஒருத்தர் இருக்குன்னாரு, அதுவும் கன்ஃபார்ம் கிடையாது. Let's see அதுவும் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். திராட்சை வாங்கிட்டு வந்தோம்ல, செமையாக இருக்குங்க இனிப்பு. வண்டி ஓட்டிக்கிட்டே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். நேராக போகலாம் வாங்க. போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டே வண்டி ஓட்டும். வேலை முடிஞ்சிச்சு. நாலு நாள் மூணு நாள் கிட்டத்தட்ட இவங்க பின்னாடியே டெய்லி வேலை முடிஞ்சிச்சு. இருந்த காசும் காலி. அதே மாதிரி கொஞ்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கலாம், இந்த மாதிரி நீ டச்சு வந்து வேஸ்ட்டாக தான் ப்ரோ நீ வச்சுட்ட, எதுக்கு ப்ரோ உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி. இது வந்து தேவையில்லாத வேலை கிடையாது, இது முக்கியமான ஒரு விஷயந்தான். ஏன்னா நான் வந்து ஆண்ட்ராய்டுக்கு மேப்பு, ஃபுட்டு டெலிவரி எல்லாமே ஐஃபோன் நம்ம ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ்லேயே தான் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுறேன். ஸோ இப்படியே நான் வந்து ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ்லேயே எல்லாத்தையும் வச்சு ஓட்டினேன் அப்படின்னா பேட்ரி வந்து சீக்கிரமாக ட்ரெயின் ஆகிட்டுருக்கு. ட்ரெயின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி சார்ஜ் இறங்கிடுது, மறுபடியும் போட்டுக்கலாம், அந்த ட்ரெயின் கிடையாது. பர்சன்டேஜ் ஐஃபோனில் மட்டும் பேட்ரிக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் காட்டும். ஸோ அந்த பர்சன்டேஜே வந்து பார்த்திங்கன்னா குறையுது. ஸோ அதனால் அது ரொம்ப கஷ்டம், அப்படி நம்ம வைக்கக்கூடாது அப்படிங்கிறதால தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ வாங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புவோம். ராஜா ப்ரோ போயிட்டு கூப்பிட்டுட்டு குடு குடுன்னு ஓடி வரலாம். ஜிஃபேம் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டார். ஒரு வழியாக இறக்கி விட்டாச்சு. இன்றைய டியூட்டி வந்து ஃபுல்ஃபில்ட் ஆகிடுச்சு. இப்போ அழகாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் வீட்டை நோக்கி கிளம்புவோம். அண்ட் நாளையிலேருந்து நம்ம டெலிவரி பார்க்கணுங்க மறுபடியும். ஏன்னா இருந்த சவாரியெல்லாம் ஓட்டி முடிச்சாச்சு. அப்புறம் வண்டி பின்னாடியே கொஞ்சம் சுற்றிட்டோம், இப்படியே போயிடுச்சு. அடுத்த கட்ட வேலை என்னென்னு பார்க்கணும். ரூமில் சாப்பாடு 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 வாங்க போய்ட்டு சாப்பாடு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தால் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் வண்டியை நோத்திங்கப்பா, நடு ரோட்டில் நிற்கிறீங்க. ஸோ எஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளோட வேலை இன்றைக்கி முடிந்தது. என்ன பேசுறதுன்னே தெரியலைங்க, அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. அதாவது என்னன்னு தெரில, உடம்பு ஒரு மாதிரியாக இருக்குது, வாந்தி வர மாதிரி ஒரு ஃபீல் வருது, ஆனால் வரல அப்படின்ற மாதிரி இருக்குங்க. பார்த்து உஷாராக தான் இருக்கணும். ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிக்கோங்க ஜிஃபேமே. ஓகே, இந்த பக்கம் அப்படியே ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்குது. யூடியூப் மணி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இருபதுங்க. ஆறு மணிக்கு அவரை கூப்பிட்டேன், ஏழு இருபது பா ஒன் ஹவருங்க வண்டி உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு போய்கிட்டு இருக்கிறோம் நம்ம. எனிவே பார்த்துக்கலாம் வாங்க. ஓகே ஜிஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் வந்தாச்சு. ஸோ இப்போ வண்டியிலேருந்து ஒரு சில ஸ்டஃப் இருக்குது, சின்ன சின்ன சாமான்லாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்து அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் நம்ம வச்சிட வேண்டியதான். அண்டு இந்த டச் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா seven hundred riyal, which means நம்ம ஊர் காசுக்கு எப்படியும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு மேலே வருது. Four G B RAM, thirty two G B தான் மெமரி. ஆனால் அதோட ஸ்பீடு அடா அடா அன்பிலீவபிளாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உங்கள் வண்டிக்கும் யாராவது வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதோட பாக்ஸ் இருக்கான்னு சொல்லி நான் பார்க்குறேன். அப்படி இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் நான் ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன். அந்த அந்த மாடல் வைங்க, சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. நல்லா ஸ்பீடு, செம்ம ஹீட் அடிக்கிற வெயிலுக்கு அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா லேக் ஆகாமல் யூஸ் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே பார்த்துக்கலாம். ஏன்னா ஃபோனை வச்சு ஐஃபோனில் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அது ரொம்ப பிரச்சனையாக கொடுக்குது. பேட்ரி ட்ரெயின் ஆகிட்டே இருக்குது. ஸோ இனிமேல் ஃபுட்டு டெலிவரி ஓட்டும் போது ஆப்பிள் கார்ப்ளே அப்படியே வச்சு லொக்கேஷன் ஓகே பண்ணுமா, அப்படியே அதில் வந்துச்சா பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஃபோன் யூஸ் பண்ண தேவையில்ல. அந்த ஒரு விஷயத்துக்காக தான். அந்த மாதிரி டைமில் அப்புறம் வீடியோவும் எடுக்க முடியறதில்ல. அதனால தான் let's see பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இப்படியே நம்மளோட டே வந்து பார்த்திங்கன்னா ஓடிடுச்சு. இப்படியே இல்லை, கிட்டத்தட்ட சேமாகவே ஒரே நாள் மாதிரி எனக்கு மூணு நாளுமே ஒரே நாள் ஒரே ஒரே அந்த சேமாகவே ரிப்பீட் ஆகிற மாதிரி தான் ஒரு ஃபீல். Because வண்டி எடுக்கிறோம் தஸ்லியாக போகிறோம், வண்டி எடுக்கிறோம் தஸ்லியாக போகிறோம். ஒரு வேளை இன்றைக்கி அது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சனிக்கிழமை வண்டி வந்துடும். பார்ப்போம் எந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்கன்னு. இப்போதைக்கு இவ்வளோ தான் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். என்னோட லைஃப், என்னோட ருட்டீன் இப்படி தான் இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லி ஆகணும். ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை. ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள் ஜிஃபேம். முடிஞ்சால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. பை.